Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு U A சர்டிபிகேட்டுக்கு மனு கொடுத்துருக்காங்க நம்ம தயாரிப்பு நிறுவனம் சன் பிக்சர் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அதை வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட மீண்டும் லோகேஷ் இணைகிறார் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணணும்னா உடனடியாக subscribe பண்ணிங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆல்ரெடி பட்டையை கிளப்பிச்சு, ஆல்ரெடி மெகா பிளாக் பஸ்டர் அப்படின்றத நாலு நாள்ல நானூறு கோடி எந்த படமும் செய்யாத அசத்தல் வேட்டை செஞ்சிட்டு இருக்கு. அது இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் இப்போ கம்மியாயிடுச்சு. ஏன்னா அவங்க கூவி கூவி பார்த்து அவங்களால முடியல. ஏன்னா படம் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு போகுது. அதனால இவங்க என்னன்னா லாஜிக் பார்க்குறாங்களா? லாஜிக் என்னையா லாஜிக்? இதை லாஜிக் பார்க்க வேண்டியது என்ன இருக்கு? போய் ஜாலியாக கொண்டாட வேண்டியதான். இன்னும் எல்லாமே இருக்கு. மியூசிக் பாட்டு நல்லா இருக்கு, தலைவருடைய ஆக்டிங் நல்லா இருக்கு. ஒரு ஒரு ஃப்ரேமும் செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. தாய்மார்கள் அதை தூக்கி கொண்டாடிட்டாங்க. அதனால இனிமேல் யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. தாய்மார்கள் இப்போ குழந்தைகளையும் கூட்டின்னு வரணும் அப்படின்னு ரிக்வஸ்ட் வச்சிருக்காங்க. அதனால இப்போ சன் பிக்சர் அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா அவங்க U A சர்டிபிகேட் வேணும் அப்படின்னு ஹைகோர்ட்ல மனு தாக்கல் செய்திருக்காங்க. கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுல அவ்வளவு பெரிய பிரச்சனை கிடையாது. எதுக்கு ஏ சர்டிபிகேட் கொடுத்தாங்கன்னு தெரியல அப்படின்னு பப்ளிக் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா உங்களுக்கே தெரியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே எல்லா குடும்பத்தோட படத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குழந்தைகள்லாம் விட்டு வந்தா நல்லா இருக்கும். அவங்களுக்கு என்னாச்சோ ஏனாச்சோ எல்லாம் ஃபுல்லா கவனமா இருக்கதா இருக்கும். இப்போ இது மட்டும் கிடைச்சதுன்னா குடும்ப குடும்பமா வந்து கொண்டாடுவாங்க, சூப்பரா இருக்கும். ஆல்ரெடி தாய்மார்கள் கையில போயிடுச்சு இந்த படம், குழந்தைகள் கையில போயிடுச்சுன்னா அவ்வளவுதான், வச்சு செஞ்சிடுவாங்க. யாரு? ஹேட்டர்ஸ் தான். ஏன்னா ஹேட்டர்ஸ் என்ன லாஜிக் சொல்றாங்கப்பா, யாரோ சத்யராஜ் எப்படி கொண்டாங்க? ஏன்னா படம் பாத்தீங்களா உங்களுக்கு புரியல, மண்டையில மசாலா இருக்கா இல்லையா? அதுதான் தலைவர் கதையாவே சொல்றாரு, எப்படி பிரிஞ்சாங்க அப்படின்றது. உங்களுக்கு அதோட என்ன வேணும் சொல்லு? சத்யராஜுக்கு எல்லா டீட்டெயிலும் தெரிய வந்துச்சு, அதனால கொன்னா. ஏன் கொன்னா ஏன் கொன்னா என்னையா லாஜிக் இது? ஆஹ் எல்லாத்தையும் லாஜிக் பார்த்தா ஒருத்தன் இது ஷார்ட் வீடியோ போட்டிருக்கான், பதினெட்டு லாஜிக் பார்த்துருக்கான். ஏயா நீ என்ன நீ என்ன யூடியூபரா இல்ல எக்ஸாமினர்? நீ அவ்வளவு பெரிய பருப்பா? ஆஹ் நீ வந்து லோகேஷ் கனகரோடைய பெரிய ஆளா? அவன் சொல்றான் பதினெட்டு லாஜிக் பாக்குறான். ஏயா என்னையா லாஜிக்? சரி இன்னொரு லாஜிக்கும் சேர்த்துங்கடா நான் சொல்றேன். அது வெளியில சண்டை போடக்குள்ள டிஷ்யூம் டிஷ்யூம் இந்த அனிருத்தருடைய பிஜிஎம் எல்லாம் வராது இல்ல, அப்ப அது ஒரு லாஜிக் சேர்த்துங்க. அதுக்கப்புறம் இது கமலஹாசன் ஒண்ணு, இது கமலஹாசன் ஜாடையில இருக்கு, ரஜினிகாந்த் மோலா எப்படி ஆக முடியும்? அது ஒரு லாஜிக். ஏன்னா உங்களுக்கு விவஸ்தையே கிடையாது. படத்தை ஜாலியா பார்க்கணும், லாஜிக்கோட்டெல்லாம் பார்க்க கூடாது. எல்லாம் கொண்டாடுற அளவுக்கு தான் படம் இருக்கு. சும்மா வேணும்னு ஏதாவது சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் நடக்கிறத வேற சொல்லிட்டேன். கஷ்டப்பட்டு எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ டெக்னீஷியனுடைய ஹார்ட் ஒர்க் போட்டு ஒரு நல்ல படத்தை கொடுத்தா நீங்க என்னடா லாஜிக் பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு புடுங்கிட்டு இருக்கிறீங்க.
ஏண்டா உங்களுக்குலாம் வேற வேலை கிடையாது, படத்தை பார்த்தோமா போனோமா இருக்கணும், ஆராய்ச்சி எல்லாம் பண்ணக்கூடாது. கதையும் நல்லாதான் இருக்கு, அதுல என்னடா கதை உங்களுக்கு மோசம்? எங்கெங்கேயே லாக் அடிக்குதா? எங்கடா லாக் அடிக்குது? படம் ரொம்ப ஸ்பீடா போகுதுங்க. தலைவருடைய நடிப்பு தூக்கி சாப்பிட்டாரு எல்லாத்தையும். இவனு என்னடான்னா கதறிட்டு இருக்கானோ. இன்னொன்னு ஒரு தருதலை விஜய் ரசிகரா அவன் ஒரு ட்வீட் போட்டுறான், என்னன்னா ஓடணுமா ஓடக்கூடாதான்னு இவர் தான் நிர்ணயிப்பாங்களாம் இந்த விஜய் ரசிகருங்க.
படம்
ஏண்டா உங்க படமே ஓடல, நீங்க என்னடான்னா மத்தவங்க படத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டேன். ஏண்டா படத்தை வந்து இவங்க ஃபிளாப் ஆயிட்டாங்களா? எங்கடா ஃபிளாப் ஆச்சு? ஏண்டா நாலு நாள் நானூறு கோடி ஃபிளாப்பாடா? இது வரைக்கும் தமிழ் சினிமால எந்த ஒரு படமும் பண்ணலையாடா? எப்படிடா உங்களுக்கு கனெக்ட் பண்றீங்க ஃபிளாப் படம்? எனக்கு ஒண்ணுமே புரியல, சிரிப்பா தான் வருது. இவனு வேற ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் லோகேஷும் மீண்டும் இணையறாங்க. இதுல கமலஹாசனும் நடிக்கிறார் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இது ராஜ்கமல் பிலிம் தான் இதை தயாரிக்கிறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
உண்மையிலுமே.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட லோகேஷ் கமலஹாசன் இவங்க சேர்ந்தாங்கன்னா மரண மாஸ் தான். அது நம்ம தலைவரே சொல்லியிருக்காரு. உங்களுக்கே தெரியும், கூலி ஆடியோ லான்ச்ல தலைவர் சொல்லியிருந்தாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். தலைவருடைய ஆசையும் இப்ப நிறைவேற போகிறது. இது கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டு பேரும் வந்து இணையறாங்க. ஆமா, கண்டிப்பா எப்படி இருக்க போகுது அப்படின்னு எல்லாருக்கும் ரொம்பவும் ஈகராகவே இருக்கு. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அசத்திட்டாரு தலைவரை வச்சு, பர்ஃபெக்டா தலைவருடைய படமா கொடுத்திருக்காரு. கண்டிப்பா இதுலயும் பாத்தீங்கன்னா மரண மாஸ் காட்டுவாரு. கண்டிப்பா தலைவருக்கும் சரி கூலி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா விக்ரம் நம்ம கமலுக்கும் செம்ம மாசா தெறிக்க விட்டுருந்தாரு. கமலஹாசனுடைய அந்த விக்ரம் படம் பாத்தீங்கன்னாக்கா லைஃப் டைமா நானூறு கோடியா அதை நாலு நாள்லயே தட்டி தூக்கிட்டாரு கூலி. அவ்வளவு அற்புதமா செதுக்கி இருக்காருங்க படம். போய் பாருங்க, உங்களுக்கே புரியும். ஆனா நீங்க கொடுத்த அந்த நூத்தி ஐம்பது ரூபா இருநூறு ரூபாய்க்கு ஒர்த்தான படம் அப்படின்றது மூலம் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. போங்க, பாருங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. வந்து கமாண்ட்ல எப்படி இருந்தது அப்படின்றத நீங்க சொல்லுங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட மீண்டும் லோகேஷ் இணையத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமாண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு U A certificate கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.